முகிலனுடைய அக்கா அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, என் பையன் வந்து நல்லா தான் இருந்தான், என் தம்பி நல்லா தான் இருந்தான், நல்ல விதமாக தான் வந்து அதை படிச்சுட்டு இருந்தான். ஸோ இது யாரோ வந்து அடித்து போட்டாங்களா, போட்ட மாதிரி தெரியுது, கொலை பண்ண மாதிரி.
இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையிலையும் என்ன சார் வந்திருக்கு?
பிரேத பரிசோதனை செஞ்சதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கொலை என்ற மாதிரி வந்து தெரியல. தண்ணியில் விழும்போது மூச்சு திணறி தான் வந்து இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்காங்க பிரேத பரிசோதனையும். ரெண்டாவது, இந்த மாதிரி இருக்கும்போது வந்து அந்த கிணத்துக்குள்ளே பூட்டி இருந்த கிணத்துக்குள்ளே எப்படி வந்து இவன் போய் விழுந்திருப்பான்? இப்போ வந்து அவனை வந்து யாருமே வந்து அவனை தூண்டலை, இல்லை அவனுக்கு எந்த வித பிரச்சனையும் வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து காவல்துறை வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவன் எப்படி அந்த கிணத்துக்குள்ளே வந்து விழுந்துட்டான்?
இந்த மாணவனுக்கும் ஏதாவது பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது சார்.
விசாரணையில் காவல்துறை வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அந்த பையன் மேலே வந்து அந்த பள்ளியோ எந்த வித கம்ப்ளைண்ட்டும் வந்து சொல்லலை. 3 வருஷமாக படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இந்த ஸ்கூலில் இருக்குது அப்படின்றது பெற்றோர்கள்கிட்ட யாருக்கிட்டயுமே வந்து சொல்லலை அவன்.
இந்த மாதிரியான விஷயங்களை சொல்றதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க, அசிங்கப்படுவாங்க, என்ன நினைச்சிருவாங்களோ அப்படின்னு. பட் இவன் பையனா இருக்கும்போது அது அவன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குல்ல சார்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், திருப்பத்தூர் அரசு உதவி பெறும் பள்ளியில 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய முகிலன் என்கிற மாணவன் மர்மமான முறையில கிணற்றுல இறந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சம்பவத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா அவங்க குடும்பத்தினர் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
முகிலன் அப்படின்ற பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து உண்டு உறைவிட பள்ளி அது திருப்பத்தூரில். ஸோ அந்த பள்ளியில் வந்து படிச்சுட்டு வந்திருக்காரு. படிச்சுட்டு வந்திருக்கிற சூழலில் வந்து 1ஆம் தேதி காணாமல் போயிட்டு தான் வந்து பள்ளியிலேருந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. கூப்பிட்டு சொல்லும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இல்லை அவங்க அப்பா அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் பையன் வந்து உங்கள் ஸ்கூலில் தான் வந்து தங்கி அங்கேயே படிச்சுட்டு இருக்கான், அவன் வந்து எங்கள் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சந்தேகப்பட்டு மறுபடியும் அந்த ஸ்கூலுக்கு வந்து வந்திருக்காங்க. ஸ்கூல் எல்லாமே வந்து விசாரிச்சிருக்காங்க. விசாரித்ததோடு இல்லாமல் வந்து காவல்துறையிலையும் வந்து புகார் செஞ்சுருக்காங்க. என் பையன் எங்கே போயிருக்கான்றது கண்டுபிடிச்சி தருமாறு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி போலீஸும் வந்து ஒரு 2 நாளாக வந்து தேடிட்டு இருந்திருக்கு. தேடிட்டு வந்த பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே பூட்டிட்டு இருந்த ஒரு கிணத்துக்குள்ளே வந்து முகிலன் அப்படின்ற பையன் வந்து பார்த்திங்கன்னா சடலமாக மிதக்கிறத வந்து பார்த்து அதை வந்து எடுத்திருக்காங்க. எடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அது போலீஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க, பிரேத பரிசோதனைக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பெற்றோர், அவங்களுடைய அக்கா, ஒரு முகிலனுடைய அக்கா, அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது.
ம்.
என் பையன் வந்து நல்லதாக இருந்தான், என் தம்பி நல்லதாக இருந்தான், நல்ல விதமாக தான் வந்து அதை படிச்சுட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இவன் எப்படி இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தான்றது வந்து சந்தேகமாக இருக்குது. ஸோ இது யாரோ வந்து அடித்து போட்டாங்களா, போட்ட மாதிரி தெரியுது, கொலை பண்ண மாதிரி தெரியுது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ போராட்டம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
சாலை மறியல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரயில் மறியல் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காவல்துறை வந்து அது சந்தேக மரணம் அப்படின்றது வந்து அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்து பதிவு செஞ்சு விசாரணை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. விசாரணை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்த்து தற்கொலை வந்து பண்ணிட்டு இருக்கானா, இல்லை வந்து வேறு யாருன்னா கொலை பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற ஆங்கிள் எல்லாம் வந்து விசாரணை செஞ்சு தான் காவல்துறை வந்து சொல்கிறாங்க. அப்படி காவல்துறை விசாரணை செய்யும்போது இது தற்கொலையாக வந்து இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது, கொலைக்கு உண்டான வாய்ப்புகளாக இல்லை அப்படின்றது காவல்துறை மூலிமா சொல்லக்கூடிய ஒரு பதில்.
இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையிலையும் என்ன சார் வந்திருக்கு?
பிரேத பரிசோதனை செஞ்சதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கொலை என்ற மாதிரி வந்து தெரியல. தண்ணியில் விழும்போது மூச்சு திணறி தான் வந்து இறந்து போனதாக வந்து சொல்லியிருக்காங்க பிரேத பரிசோதனையும்.
ம். ம்.
அந்த பிரேத பரிசோதனை கூட வந்து அது வந்து சந்தேகம் இருக்குது. அந்த பிரேத பரிசோதனை கூட மறுபடியும் வந்து பிரேத பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் தான் வந்து பிரேத பரிசோதனை வந்து பண்ணுவாங்க, ஒரு டாக்டர். அப்புறம் இந்த கேஸில் வந்து சந்தேகம் வந்து அதிகமாக வலுக்கிறதுனால 3 டாக்டர்கள் வச்சு இப்போ வந்து பிரேத பரிசோதனை வந்து நடத்தப்படுறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் வந்து நடந்துகிட்ருக்கு. அவங்க வந்து இப்போ அந்த பெற்றோர்கள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பையனுக்கு வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லை, என் கூட வந்து நல்ல விதமாக தான் வந்து பேசிகிட்டு இருந்தான். ரெண்டாவது இந்த மாதிரி இருக்கும்போது வந்து அந்த கிணத்துக்குள்ளே பூட்டி இருந்த கிணத்துக்குள்ளே எப்படி வந்து இவன் போய் விழுந்திருப்பான் அப்படின்ற பல சந்தேகங்களை வந்து அந்த முகிலனுடைய பெற்றோர்கள் வந்து இன்றைக்கி வந்து எழுப்பிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனை பூட்டிட்டு இருந்த கிணத்துக்குள்ளே இவன் எப்படி போய் விழுந்தான், இல்லை வந்து யார் வந்து பூட்டியிருப்பா இப்படின்ற சந்தேகங்கள் வந்து பல சந்தேகங்களுக்கு விடை வந்து இன்னும் தெரியல. அது வந்து போக போக விசாரணையில் தான் இதற்குண்டான விடைகள் வந்து தெரியும். ஒரு பக்கம் இப்போது பிற பரிசோதனையாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து அவனை வந்து யாருமே வந்து அவனை தூண்டலை, இல்லை அவனுக்கு எந்த வித பிரச்சனையும் வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து காவல்துறை வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவன் எப்படி அந்த கிணத்துக்குள்ளே வந்து விழுந்துட்டான்?
சார், நீங்க சொன்ன மாதிரி இப்ப நம்மளே கிணத்துக்குள்ள விழுந்தா கூட ரொம்ப ஃபோர்ஸா விழமாட்டோம், ஓரளவுக்கு தான் விழுவோம். அப்படி இருந்தும் அடிபட வாய்ப்புகள் இருக்குன்னே ஒரு பக்கம் வச்சுப்போமே. இன்னொரு பக்கம் யாராவது நம்மளை ஃபோர்ஸாக தள்ளி விடும் போது தான் அவ்வளோ ஃபோர்ஸில் விழும்போது எதுலையாவது பட்டு நமக்கு அடிபட வாய்ப்பு இருக்கு. இந்த மூச்சு திணறல இருக்கும்போது தண்ணியில விழுந்தாலே அதிகபட்சம் மூச்சு திணறல தான் இறந்து போகும். அப்ப யாராவது தள்ளி இருந்தா கூட அவன் மூச்சு திணறு தானே இறந்து போயிருப்பான்.
இல்லை, யாராக இருந்தாலும் கிணத்துக்குள்ளே வந்து தள்ளி விட்டாலோ இல்லை வந்து அவனாக விழுந்தாலோ தண்ணிக்குள்ளே வந்து விழுந்தாங்க அப்படின்னு சொன்னால் மூச்சு திணறி தான் வந்து இறந்து போவாங்க.
ம். ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இருந்து அவன் வந்து விழுந்திருந்தா கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அந்த கல்லில் கில்லில் செவரில் ஏதாவது இடிச்சிட்டு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா தலையில கிலையில் வந்து அடிபட்டு இருக்கலாம், வாய்ப்புகள் வந்து இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரத பரிசோதனை சொல்கிற அறிக்கை வந்து உண்மையானதா, இல்லை காவல்துறை சொல்கிறது வந்து உண்மையானதா, இல்லை இவங்க பெற்றோர்கள் வந்து சந்தேகம் இருக்குது எங்களுக்கு வந்து இந்த பையனை வந்து ஏதோ பண்ணியிருக்காங்க, பட் வந்து அவனாக சாகக்கூடிய அளவுக்கு இல்லை.
ம்.
அவங்க அக்கா வந்து நிறைய இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க, டிவிக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா என் தம்பி வந்து என்னை விட சின்ன பையனாக இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் வந்து அவன் தான் வந்து அட்வைஸ் பண்ணுவான், அவன் வந்து எங்களை வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவான், அந்த அளவுக்கு வந்து தெளிவான ஒரு பையன். அப்படி இருக்கும்போது அவன் வந்து தற்கொலை செஞ்சுட்டுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து கம்மி, இது வந்து கொலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க அக்கா குடும்பத்தினர்கள் எல்லாருமே வந்து சொல்லக்கூடிய ஒரு பதில், ஒரு குற்றச்சாட்டு.
ம். ம்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ வந்து விசாரணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவனு கூட நெருங்கிய நண்பன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பையனோட வந்து பேசாமல் இருந்திருக்கான். அந்த பேசாமல் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இவன் இந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்து போயிருக்கான் அப்படின்ற மாதிரியும் வந்து விசாரணையில் தெரிய வருதுன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் வந்து அந்த அப்புறம் வந்து அந்த ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லாமே அவன் 3 நாள் வந்து சாப்பிடாம இருந்தான், அது என்ன கஷ்டமாக இருந்தாருன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களை வந்து சொன்னமாக தான் அவங்க அக்கா வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவன் எப்படி இறந்தான் என்ன ஏது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போக போக விசாரணையில் தான் வந்து தெரிய வரும். இப்போது சந்தேகத்தின் மரணமாக தான் வந்து எழுதப்பட்டிருக்கிறது, எஃப்ஐஆர் வந்து போடப்பட்டிருக்கிறது. அறிக்கை பிரத பரிசோதனை அறிக்கையும் இந்த மாதிரி சொல்லுது. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பூட்டிய கிணத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து சடலமாக கிடந்தான் அப்படின்ற சந்தேகம் வந்து வருது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தேகங்களுக்கு விடை வந்து விசாரணையில் தான் வந்து தெரியும்.
சார், நீங்க சொன்ன மாதிரி 2 கேள்விகள் இது கொலையா இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. முதல் கேள்வி என்னன்னா, பூட்டின கிணத்துக்குள்ள இவன் எப்படி சடலமா கிடந்தான் அப்படின்றது. இரண்டாவது கேள்வி என்னன்னா, வீட்டுக்கு பையன் வந்துட்டானா அப்படின்னு கேட்ட பள்ளி நிர்வாகம். ஏன்னா பையனை காணோம், மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லாம உங்க வீட்டுக்கு பையன் இருக்கானா வந்துட்டானா அப்படின்னு கேட்ட கல்வி நிர்வாகம் மேல ஒரு பெரிய சந்தேகம் இருக்கு சார். ஏன்னா பையன் மிஸ்ஸிங் அப்படின்னா இந்த மாதிரி பையன் இல்லம்மா அங்க ஏதாவது வந்திருக்கானா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுதான் ப்ராப்பரானவே. ஆனா உங்க பையன் அங்க வந்துட்டானா அப்படின்னு கேட்கறதுலயே ஒரு சந்தேகம் வருதே சார்.
இல்லை, பையன் வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா? ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையன் வந்து இல்லை எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து தெரியும். ஒன்று. ரெண்டாவது அவங்க வந்து அவங்க அப்பாவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை என் பையன் வந்து அங்கே தான் படிச்சுட்டு இருந்திருக்கான், ஸோ அது எப்படி தெரியாமல் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து அவங்க அப்பா வந்து கொஷனை வந்து ரேஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து பலவிதமான சந்தேகங்களை வந்து ஏற்படுத்துது. இந்த சந்தேகங்களுக்கு வந்து விடை வந்து தீர விசாரிப்பது தான் வந்து தெரிய வரும். அதாவது ஒரு விஷயத்த தீர விசாரித்தாதான் ஸோ அதில் வந்து என்ன உண்மை நடந்திருக்கு அப்படின்றது வந்து தெரிய வரும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ இவங்க வந்து சொல்கிற உண்மையாகவே இது கொலையா தற்கொலையா இல்லை யாரா சந்தேகத்தை என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தெரியல நமக்கு இன்னும்.
சார், இன்கேஸ் இந்த பையனுடைய மரணம் கொலையாக இருந்தால் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
இல்லை, இது கொலையாக இருந்தது அப்படின்னா அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க யார், யார் கொலை பண்ணது, யார் அவனை வந்து அந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணது, அந்த பர்சன் யாருன்றதெல்லாம் வந்து கண்டுபிடிப்பாங்க. அந்த பர்சன் மேலே வந்து யாருன்றது தெரிஞ்சிட்ட பிறகு எஃப்ஐஆர் வந்து தாக்கல் செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. பர்சன் வந்து அதுக்கு விசாரணை நடக்கும், அதுக்குண்டான தண்டனையை வந்து அவங்களுக்கு வந்து வழங்குவாங்க. இது அப்படி தானே இருக்கும். இப்போ அந்த மாணவி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனுடைய அக்கா வந்து சொல்கிறாங்க.
அக்கா.
பட் அது எல்லாம் என்னன்றது அந்த சுற்று வட்டாரத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, இல்லை அந்த பள்ளியில் என்ன மாதிரி வர பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து தெரியல. அங்கே வந்து விசாரணையில் தான் வந்து தெரிய வரும். இது வரைக்கும் விசாரணையில் காவல்துறை வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் மேலே வந்து கல்வி அந்த பள்ளியோ எந்த வித கம்ப்ளைண்ட்டும் வந்து சொல்லலை. இந்த பையனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கூலை பற்றி எந்த விதமான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு 3 வருஷமாக படிச்சுட்டு இருந்திருக்கான். 3 வருஷமாக படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இந்த ஸ்கூலில் இருக்குது அப்படின்றத பெற்றோர்கள்கிட்ட யாருக்கிட்டயுமே வந்து சொல்லலை அவன். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எப்படி திடீர்னு வந்து பள்ளியின் மேலே வந்து குற்றம் சாட்ட முடியும் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்து விசாரணையில் வந்து தெரிய வந்திருக்கு அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. பட் இது வந்து இப்போ வந்து தெரியாது. இது முழுமையான விவரங்கள் பிரேத பரிசோதனை, அதுக்கப்புறம் வந்து பூட்டி கிணத்துக்குள்ளே அவன் எப்படி போனான், அதுக்கப்புறம் வந்து இப்போ எப்படி அவன் வந்து இறந்து போனான், இல்லை தற்கொலைக்கு யாருன்னா தூண்டினாங்களா, இல்லை அவங்க அக்கா வந்து சொல்கிற மாதிரி வந்து தலையில் எப்படி அடி வந்தது, இல்லை தோலெல்லாம் வந்து உறிஞ்சிருக்கு, இதெல்லாம் வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அக்கா வந்து சொல்கிறாங்க. பட் வந்து பிரேத பரிசோதனையில் டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணியில் வந்து உடம்பு ஊறிச்சுனாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது தோல்லாம் வந்து இதுவாகும் அப்படின்ற மாதிரி வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் போக போக தான் இந்த விசாரணை வந்து முறையாக வந்து நடந்து இந்த விசாரணையின் முடிவில் தான் வந்து பார்த்தோன்னா இது கொலையா தற்கொலையா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிய வரும்.
சரி, இந்த என்னுடைய இறுதியான கேள்வி என்னன்னா, இந்த வழக்கு குறித்து பல்வேறு கேள்விகள் இருக்கிற நிலையிலும் கூட இன்னொரு கேள்வி ரொம்ப அதிக தூண்டுதலை ஏற்படுத்துது. என்னன்னா, சமீபத்துல ஒரு பள்ளி மாணவன் என்னுடைய ஆசிரியர் எனக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு, என்னால் அதை ஏத்துக்கவே முடியல, நான் எவ்வளோ சொல்லி பொறுத்து பார்த்துட்டேன், ஆனா என்னால முடியல இதுக்கப்புறம் அப்படின்னு ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாரு, நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில இந்த மாணவனுக்கும் ஏதாவது பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டிருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது சார். ஏன்னா இப்ப பெண் குழந்தைகள், சிறுமிகள், பள்ளி படிக்கிற குழந்தைங்க அப்படின்ற பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இது நடக்கல, ஆண் குழந்தைகளுக்கும் இது நடந்துட்டு இருக்கு. அந்த வகையில இந்த மாணவருக்கும் இது நடந்திருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
அதுதாம்மா இது இல்லை இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூகத்தின் அடிப்படையில் நம்ம வந்து இது சொல்ல முடியாது.
வாய்ப்பு இருக்கா?
ஒன்று, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இருந்திருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து 1 hour மேலே வந்து பேசியிருந்திருக்காங்க. அவங்க அக்கா வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க, என்னென்னா என் குடும்பத்தை பற்றியும் அந்த ஸ்கூலில் நடந்த என்ன மாதிரி விஷயங்கள் பற்றியும் என்கிட்ட வந்து பேசினாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக தான் பேசிகிட்டு இருந்தான். ஸோ நான் வந்து அதுக்கப்புறம் லீவில் வந்து எங்கள் மாமா வந்து கூப்பிட்ருக்காரு, நான் மாமா வீட்டுக்கு போகிறேங்க்கா அப்படின்னு அந்த பையன் முகிலன் வந்து சொன்னதாக வந்து சொல்லியிருக்கான். அப்படி ஏதாவது இந்த மாதிரி இல்லையே, அக்கா கிட்ட வந்து இப்போ இன்றைக்கி வந்து எல்லாமே சோஷியல் நல்லா தானே பழகுறாங்க.
ஆனா இந்த மாதிரி விஷயங்களை அவ்வளவா யாரும் ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்களே சார். இல்ல சார், பெண்களே பொதுவா இந்த மாதிரியான விஷயங்களை சொல்றதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க, அசிங்கப்படுவாங்க, என்ன நினைச்சிருவாங்களோ அப்படின்னு. பட் இவன் பையனா இருக்கும்போது அது அவன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குல்ல சார்.
இல்லை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூர்டான பையன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணே வந்து சொல்லுது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடும்பத்தில் சொல்லியிருக்கலாம். அப்படி வந்து சொல்லாதப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நம்ம அந்த பாலியல் துன்புறுத்தல் இருக்கான்றதை வந்து இந்த விஷயத்தில் நம்ம வந்து சொல்ல முடியல. ஏன்னா அப்படி ஏதாவது இருந்ததுன்னா அவன் தாய் தந்தை கிட்ட வந்து சொல்லியிருக்கலாம், இல்லை அவங்க வந்து அக்கா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க தான் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணணும், பெற்றோர்கள் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணணும். இல்லை வந்து அந்த அவங்க அக்கா, முகிலனுடைய அக்கா தான் வந்து டிஸ்க்ளோஸ், இல்லை என் தம்பி வந்து ஏதாவது இந்த மாதிரி சொல்லியிருக்கான், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, யாரால் பிரச்சனைகள் இருக்குன்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட ஏதாவது சொல்லியிருந்தால் அவங்க வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஸோ இது வந்து இது விசாரணை தான் வந்து போக போக தெரிய வரும். ஏன்னா இப்போதைக்கு வந்து எதுவும் இது, ஏன்னா இப்போ தானே வந்து நடந்திருக்கு பிரச்சனைகள்.
நிச்சயமா.
ஸோ விசாரணையின் முடிவில், பிரேத பரிசோதனையின் முடிவில் இது தெரிய வரும் என்னன்றது.
நிச்சயமா சார்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருப்பத்தூர் அரசு உதவி பெறும் பள்ளியில 11ஆம் வகுப்பு படித்து வந்த மாணவர் முகிலனுடைய மர்ம மரணம் குறித்து ஒரு சரியான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.